அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
கபடே அப்படி நான் வரும்போது கவிவாத கவிப்பாது 32 தாசி பெண்கள் ஆராய்ச்சி ஏற்று
ஆமா எல்லாம் ஏற்றிதாங்க சாம்பரை வச்சு வீசுங்கிறாங்க எல்லாம். என்னது சொல்லுது, விடாத வீசுறாங்க சாம்பரம் எல்லாம்.
இந்த சபைக்கு நான் வந்தேன். கவலேன்
நீங்க யாரா காது குத்துறதுக்கு பத்திரி குத்துன்னு வந்தாங்க, பூரா பத்திரி இங்க வந்துருச்சு இஷ்டத்துக்குன்னு.
கவலேன்
அப்படி வந்தாலும்
பராபரம் என்று சொல்லக்கூடிய அஸ்வத்தேனே என்ற நாகம் ஒரு கரத்திலும் எடுத்து மாபெர சபைக்கு வந்தேன். ஏய், அந்த நாகம் எப்படி என் கரத்திற்கு வந்தது தெரியுமா?
கபலேன் இடிம்பலை என்று யாகத்தை குபேத மன்னனானவன் செய்து வந்தான்.
அந்த யாகம் எப்படி தெரியுமாடா?
எப்படி
யானையின் துதிக்கை எவ்வளவோ
அவ்வளவு நெய்யை சொரித்து யாகத்தை செய்தான்.
சரி,
அந்த நெய்யை அக்னி தேவனானவன் ஆபகரணம் செய்ய செய்ய அக்னி தேவனுக்கு
ஆமா,
துன்ப வியாதி பற்றி கொண்டது.
பற்றி கொண்டது.
துன்பம் என்றால் மந்தம், மந்தத்துக்கு பொருள் புளிமை.
ஆமா, சரி,
அவருக்கு அக்னி தேவனுக்கும் போதுமான உசிரம் கிடையாது.
ஏமா இருமா, பேசாதீங்கம்மா. ஏமா கத்த கூட ஆயா ஆயா, என்ன இப்ப நீ என்கிற அது என்கிற.
காவலேன் அப்படி துன்ப வியாதி பற்றி கொண்டவுடனே
தேவர்களை அருகினால் அக்னி தேவன்
இந்த துன்ப வியாதியை போக்க வேண்டுமானால் எங்கே செல்ல வேண்டும்? எங்கே சென்றால்
சரி,
கவலேன்
தேவரை அருகே வாக்கி கேட்டவுடனே
தேவர்கள் என்ன உரைத்தார்? நீயோ பூலோகம் அடைந்து
ஆமா,
காண்டவ வனத்தை எரித்து
எரித்து
அதை ஆபகரணம் செய்தாயானால் துன்ப வியாதி போகும் என்று தேவர்கள் உரைத்தார்.
ஆமா, சரி
அக்னிதேவன் பார்த்தான், பூலோகம் வந்தடைந்தான்.
பார்த்தான்,
பூலோகம் வந்து
எடுத்தான்
எடுத்து
அக்னி கனியை ஏவினான். காண்டவனமானது தீப்பற்றி எரிகிறது.
சரி, ஆமா, என்னடா பொன்னுலகம்.
தீப்பற்றி எரிந்தவுடனே மேலே இருப்பது என்ன? பொன்னுலகம். இந்த அனல் பட்டு
பொன்னுலகமே அழிந்து விடும் போல் தெரிகிறது.
ஆமா,
அனல் பட்டு உருகிவிடும் போல் தெரிகிறது. பார்த்தான் தேவேந்திரன்.
சரி,
வருணனை அழைத்தான். வருணா, சப்த மேகங்களை ஒன்று திரட்டி
அண்ணா,
இந்த காண்டவ வனம் தீப்பற்றி எரியக்கூடாது,
மழை சொரிய வேண்டும் என்று கட்டளையிட்டான்.
சரி,
அக்னிதேவன் அதாவது
தேவேந்திரன் கட்டளை மேற்கொண்டு
வருணன் என்ன செய்தான்?
சத்த மேகங்களை ஒன்று திரட்டினான்.
மழை சொரிய ஆரம்பித்தான். மழை சொரிந்தது. காண்டவ வனம் தீ அணைந்தது.
சரி.
அக்னி தேவன் காண்டவ வனத்தை எரிப்பதும் வருணன் மழை சொரிந்து அதை அணைப்பதும் இப்படியாகவே இருந்தது.
ஆமா ஆமா, தொடர்ந்து கொண்டே இருந்தது.
கடைசியில் அக்னி தேவனால் அந்த காண்டவ வனத்தை எரிக்க முடியவில்லை.
ஏய் சரி.
பார்த்தான், எங்கே சென்றால் நாம் இந்த காண்டவ வனத்தை எரிக்கலாம் என்று ஞானத்தால் பார்த்தான்.
ஏய் எங்க? ஆமா. ஏய்
இந்திரபிரஸ்தம் சென்றால் இந்த காண்டவ வனத்தை எரிக்கலாம் என்று ஞானத்தால் அறிந்தான்.
சென்றான். ஏய் என்ன?
என்ன செய்தான்? அக்னி தேவனானவன்
ஏய்
முதிர்ந்த வயோதிக பருவம் எடுத்தான்.
ஏய் வயசான ஆளாக மாறிவிட்டார்.
ஏ யாரவா
இது அவன் பொண்டாட்டி எங்குன்னு அவன் கேட்கறான் சொல்லிக்கிறான் பதில்.
வயோதிக பருவம் எடுத்து இந்திரபிரஸ்தத்தின் அரண்மனை வாயற்படி நின்று
ஏய் ஏய்
என் பசியை போக்குங்கள் ஐயோ.
ஏய்
என்று அக்னி தேவன் உரைத்தான்.
சரி.
தருமநந்தன் வந்தான்.
ஏய்
உன் பசியை நான் போக்குகிறேன் என்று வாக்களித்தான்.
சரி.
வாக்களித்தவுடனே சுயவடி ஓடி நின்றான் அக்னி தேவன்.
ஏய் ஏய் ஏய்
சுவாமி, நீங்கள் ஏன் இப்படி பொய் வேடம் எடுத்து வந்தீர்கள் என்று கேட்டான்.
ஏய்
இதயம்பலை யாகம் என்று செய்தான் சுவேத மன்னன்.
ஏய்
அதில் நான் நெய்யை ஆபரணம் செய்தனால் எனக்கு மந்த வியாதி பற்றி கொண்டது.
ஏய்
போதுமான அதாவது உசலம் கிடையாது. அதனால் வா வா விடு, அவன் பார்த்த வா.
ஏய்
உன்னுடைய துணையும் அர்ஜுனனுடைய உதவியும் எனக்கு இருந்தால் அந்த காண்டவ வனத்தை தீப்பற்றி எறியலாம், என் துன்ம வியாதி போய்விடும் என்று உரைத்தான்.
ஆமா. ஏய் இருந்தால் சரி. ஏய்
உடனே தருமன் பார்த்தான்.
ஏய் ஏய்
அர்ஜுனன் அழைத்தான். தம்பி அர்ஜுனா, அக்னி தேவன் இடக்கூடிய கட்டளை அனைத்தையும் செய்து முடித்து வா என்று அர்ஜுனனிடத்தில் உரைத்தான்.
ஏய் சரி. ஏய்
அண்ணாவுடைய வாக்கை சிறமேற்கொண்ட அர்ஜுனன்
ஏய்
அக்னி தேவனும் அர்ஜுனனும் புறப்பட்டு காண்டவ
அக்னி தேவன் உரைத்தான்.
ஏய் ஏய் ஏய்
அர்ஜுனா, இதோ பார், இந்த காண்டவ வனத்தை
ஏய்
தீ பற்றி எரிய செய்ய வேண்டும்.
சரி.
அப்படி எரிய செய்யும் போது அந்த காண்டவ வனத்தில் இருக்கக்கூடிய புல் பூண்டு ஈ எறும்பு
ஏய் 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 ஆமா,
அனைத்துமே தீயக்கிரையாக வேண்டும்.
நான் நெருப்பு பாட்டா ஏரியா இருக்க போகுது ஏய்
என்று உரைத்தான். எடுத்தான் அர்ஜுனன்.
சரி.
வில்லை எடுத்தான்.
எடுத்து ஊட்டி
அக்கினி கரையை பூட்டினான்.
விட்டான் இல்லை.
ஏய்.
அக்னி கனியை ஏவிய உடனே
ஆமா
காண்டவ வனமா தீப்பற்றி அமோகமாக எரிகிறது.
சரி.
பார்த்தான் தேவேந்திரன்.
ஏய்.
மீண்டும் இந்த பொன்னுலகம் அழிந்துவிடும் போல் தெரிகிறது.
ஆமா.
மீண்டும் வருணனை அழைத்தான்.
ஏய்.
வருணனை அழைத்து, வருணன்
ஏய். ஏய்.
சப்த மேகங்களை ஒன்று திரட்டு
ஏய்.
இந்த காண்டவ வனத்திலே மைய சொரிந்து மீண்டும் அணைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான்.
ஆமா. ஏய்.
உடனே சப்த மேகங்களை ஒன்று திரட்டினான்.
ஏய்.
வருணன் மய சொரிகின்ற தருணமானது வந்தது.
ஏய்.
பார்த்தான் அக்னிதேவன், அர்ஜுனா, அதோ போர் மேகமானது ஒன்று திரண்டு மய சொரியக்கூடிய நேரமானது.
ஏய். ஏய். மழை வருது. ஆமா. சரி.
இந்த காண்டவ வனத்திலே ஒரு துளி மயப்படம் கூட படக்கூடாது.
ஏய். மழை கூட வீழக்கூடாது, வீழக்கூடாது மழைய.
ஒரே ஒரு துளி மயப்படலம் கூட விளையக்கூடாது என்று உரைத்தான்.
ஆமா. சரி. ஏய்.
அர்ஜுனன் எடுத்தான் வில்லை.
ஏய்.
அணைகளாலே தர குணம் வளைத்து
காண்டவ வனத்திலே ஒரு துளி மய கூட படாதபடிக்கு
ஏய் சாப்பிடு. ஏய்.
காண்டவ வனத்திலே
தரவுட வளைத்தான்.
ஏய்.
தரவுட வளைத்த உடனே அந்த காண்டவ வனத்திலே வாழ்ந்து வந்தது என்ன தெரியுமா?
ஆமா. என்னது?
ஏய், கார்கோடகன் என்ற தந்தை நாகம், அதனுடைய குட்டி நாகம், இரண்டு நாகமும் வசித்து வந்தது.
ஓ. ஏய். ஏய். ஆமா.
பார்த்தது,
சரி. ஏய்.
இந்த காண்டவ வனத்திலே நாம் இருந்து விட்டோமானால் நாம் அழிந்து விடுவோம் என்று என்ன செய்தது?
ஏய். என்று என்ன?
அனைத்து நாகமும் தரையில் ஊர்ந்து செல்லும்.
ஏய்.
அந்த கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய நாகம் பறக்கம் சக்தி வாய்ந்தது.
ஏய். சரி.
பார்த்தது, தன் குட்டி நாகத்தை வாயில் கவிக்கொண்டு
ஏய். ஏய்.
தர உடைத்தது.
ஏய்.
பார்த்தான் அக்னிதேவன்.
ஏய்.
அர்ஜுனா,
ஏய்.
அதோ போர்
ஆமா.
காண்டவ வனத்தை ஒரு நாகமானது உடைத்து வெளியே வருகிறது
வருகிறது.
என்று அக்னிதேவன் உரைத்தான். உரைத்த உடனே எடுத்தான் வில்லை. அர்ஜுனன் கணையை பூட்டினான்.
நாகத்தின் சிரத்திற்கு குறிவைத்தான்.
நாகத்தின் சிரமானது அறுபட்டு சிரம் தரகுடத்தின் வெளியே விழுந்தது.
அறுபட்டு சரி.
உடல் தீய்க்கிரியானது.
ஏய்.
அந்த தந்தை கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய நாகம் உயிரை விடும்போது
நாகம் ஏய். ஏய்.
வாயை துறந்து உயிரை விட்டது.
ஏய்.
வாயில் கவிக்கொண்டு வந்த நாகம் அஸ்வத்தனன் என்று சொல்லக்கூடிய குட்டி நாகம் வெளியே தப்பித்து ஓடியது.
ஆமா. ஏய். சரி.
ஓடி, டேய் அர்ஜுனுக்கு எதிரியார், அர்ஜுனுக்கு எதிரியார்.
ஏய். ஏய். ஆமா. ஏய்.
அர்ஜுனனுக்கு சதிரியார்.
யாரு கேக்குறேன்? நானா எழுதுறியா?
இந்த உலக ஆதி அந்தமா திரிந்து வருதுடா.
நீ என்ன எழுதுறியா?
டேய், இந்த உலக ஆதி அந்தமா திரிந்து வருகிறது.
ஓ ஆமா, சரி.
ஒருவருமே முன் வரல. ஏன்?
யா ஆமா, பாடைய நடுங்க.
பாம்பு என்றால் பாடியா?
பட பட.
எவ்வளவு பெரிய படையா கூட இருக்கட்டும், ஒரு குட்டி நீத்தாங்குட்டி பாம்பு கொண்டு போய் போட்டுரு, அந்த படையே நடுங்க.
ஆமா பாமா. ஆனா இப்ப எட்டுன்னு வரலான்னு தான் பார்த்தேன். அது போய் பிடிக்கிற நேரத்துல உள்ள இழுத்துக்கிறாரு.
காவலேன், அப்படி ஒருவருமே முன்வரவில்லை.
ஓ ஏய் சரி.
கடைசியாக என் அங்கு நாட்டிற்கு ஓடி வந்தது.
ஏய் ஓடி.
ஏழை எளியோருக்கு தான தர்மம் செய்துவிட்டு அரண்மனையிலே உணவருந்தக்கூடிய நேரத்திலே வாயில் படி நின்றவாறு
ஆமா. ஏய்
அர்ஜுனுக்கு எதிரியார், அர்ஜுனனுக்கு எதிரியார்.
கூப்பாடு போட்டது.
சரி.
வெளியே வந்து பார்த்தால் குட்டி அஸ்வத்தனன் என்று சொல்லக்கூடிய நாகம், அந்த நாகத்தை என் கரத்தில் பிடித்து அர்ஜுனனுக்கு நான் தான் எதிரி என்று உரைத்த நாகம் என்று உரைத்தது.
ஏய் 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 சரி. ஏய் ஓ
கர்ணா, எனக்கு அடைக்கலம் கொடுத்து என்னை நீ ஆதரித்தாயானால் என்றைக்கா இருந்தாலும் அர்ஜுனனுடைய சிரத்தை அறுத்து வந்து உன் காலடியில் போடுகிறேன் என்று வாக்களித்தது அஸ்வத்தனன் என்று சொல்லக்கூடிய நாகம்.
ஆமா. ஏய் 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 சரி.
அன்று நாள் முதல் இன்று நாள் வரையில் நாள் ஒன்றுக்கு 1000 துளிப்பாலை கொட்டி வளர்த்து வருகிறேன்.
ஏய் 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 சரி.
அஸ்வத்தனன் என்று சொல்லக்கூடிய நாகம் எப்படி வந்தது என்ற விளக்கம் தெரிந்ததா காவலேன்?
ஏய் ஆகட்டும் மகாராஜா. ஓ ஏய்
அப்படி இருந்தாலும் என்னென்ன மேல வாத்திய முயங்கு இந்த மாபெரும் சபைக்கு வருகிறேன்.
ஏய் சரி.
ஒத்து மத்தாலே
சத்தமா போடு.
கபலேன்.
மகாராஜா.
யுகம் என்பது எத்தன்றா?
ஓ ஏம்பா யாருக்கா பேமெண்டா?
சொல்லுப்பா.
இந்த யுகன்றாங்களே எத்தனை உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
நான் தெரிஞ்சா உன்னை இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா இல்ல வேற பிள்ளைகாவா?
தெரியாத என்ன கேக்குறியா? டேய், யுகம்னா 9டா, 9.
யாரு ஒன்பதா?
யுகம் 9டா.
அது ஒன்பதுரா ஒன்பதுனா யாரு ஒன்பதா?
யுகம்னா 9டா, 9 9 9 9டா, 9 யுகம்.
இந்த பெருமை இந்த பெரிய மனுஷன் பூரா பிள்ளைகாத்தனமா தான் இருப்பீங்க போல இருக்குது.
என்னத்துக்கா?
இல்ல தலை நரைச்சிச்சு அதுக்கேற்ற மாதிரி பேசணும்.
9 யுகம்னா 9.
யோகமா ஒன்பது என்ன சொல்லு?
ஆமா. பார்,
ஏம்மா யாரும்மா ஓனா? ஏன்
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி,
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், ஏழு, சரி
9 தூவ போய் எங்கன்னா சொல்லு. போ போ.
ராகு, கேது.
இது ஒன்பது.
ஆமா, போடா டே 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 டேடா
9 தான் யுகம்.
ஏன்
போடா அப்படியே
என்னம்மா கணக்குடா?
மண்டியா
போடா.
இதான் எனக்கு தெரியும்.
ஆமாண்டா.
அந்த ஆளை போய் கேட்க சொன்ன.
காபலன் யுகம் என்பதோ 4.
ஓ அது என்னன்னா?
திரேதா, திரேதா, துவாபரை, கலியுகம்.
ஏய் ஏய் சரி, இது உனக்கு தெரியாதா?
என்னது
கட்சி யோகம் கள்ளி ஓக்கம்.
தெரியும் அந்த வேலைய வெட்டி போடுவா அப்படியே ரெண்டா கீழே பீந்து போடுவான்.
ஏன் என்னத்தா இப்ப நீ தான் சொன்ன நாலாவது யோகம் கலி யோகம்னு.
அதுவா? ஏய், கலியுகம்.
போ, அதான் சொல்றேன். நீ வேற என்ன இப்ப பேசுங்கிறா?
காவலன்
ஓ
திரேதாவை கடித்த யுகம், திரேதா யுகத்திலே எப்படி பிறந்தேன், எப்படி வந்தேன்,
ஏய்
கபலே உருவம் எப்படி?
எப்படி
1000.
ஏய் ஓ
காவலன் 1000 சிரம்.
2000 கடல கரம் 2000 கவசம் ஒன்று கால் இரண்டு இப்படியாக பார்ப்பவர் அஞ்சு பயக்கின்ற தோட்டு பிறந்தது.
ஏய் சரி ஏய் ஏய் ஆமா சரி
யாத்திரா.
நல்லா தான் பிடிக்கிறேன்.
ஏய், இப்படியாக
ஓ ஆமா ஏய் ஏய் பையா ஐயா
பயங்கர உருவத்தோடு பிள்ளை பிறந்தது. பையன் பையன் தானே
அடா யாரோ மாலாடிங்க இருக்கிறா. ஆடா
ஏம்பா அவர் ஆட்டினா நாங்க அடிக்க வேலை தான்.
ஆனா அவர் ஆடுறதுக்கெல்லாம் போய் ஆட்டின்னு போய் ஆடுற இடம்லாம்.
சரியா போச்சு, அதுக்கு தான் தொழில் எடுத்து வந்துக்கிறோம்.
அடா யாரா அதுக்கெல்லாம் மாலாட்டிங்க ஆடப்படா நீ.
என்ன ஆதுரா அது?
இல்ல ஆடுறது இல்லாம மாலாடி வேறையா?
அதான் மூலமா
அவர் ஆட்டினா அடிக்கிறோம், நீ ஆட்டினாலும் அடிப்போம்.
நாங்களா அடிப்பீங்க அந்த கேம் மாலாட்டுங்கடா நீங்க.
நீதான் மோலன் பண்ண பண்ண வேற என்ன அடிப்பான்?
கபாலு இப்படியாக உருவம் எடுத்தது.
அது ஏய் ஏய் ஓய்
ஏய், என்னென்ன ஓயா என்னென்ன வேலை செய்வது நான் நினைக்கிறேன்.
என்ன ஒரு கோயில் கட்டிப்பாங்க, நல்ல சுண்டல் கூட
எங்க பாரு மாமோ, அம்மன் இருக்கிறவங்களை கூட அந்த சுண்டலை குத்து நீங்க தான் பேச வைக்கிறீங்கப்பா.
குடுமா குடுமா நல்லா குடு.
அவருக்கும் கொஞ்சம் வந்துருமா
ஒரு கோயிலை கட்டிருப்பாங்க, குளம் வெட்டிருப்பாங்க,
சுண்டல் தானே வாங்குறீங்க, வாய்க்கு வரைக்கும் தானே வேலை. ஏன் பேசுறீங்க? கம்முன்னு சாப்பிடுங்க.
வாத்தியார் கொஞ்சம் கொடுப்பா.
காவலன் சொல்றா, என்னடா வேலை செய்து பண்ணீங்க?
ஒரு கோயிலை கட்டியிருப்பாங்க, ஒரு குளம் வெட்டியிருப்பாங்க, ஒரு பசுலாம் வளர்த்திருப்பாங்க, இன்னும் குழந்தை குட்டிலாம் காப்பாத்தி இருப்பாங்க.
டேய்
கோவிலை இடித்தேன், கொள்ளை அடித்தேன், பசுக்களை கொன்றேன்,
கூடுங்களா
பெண்களுடைய கற்பை
அவரை குத்துறாருப்பா.
ஏண்டா அஜித்யா, அதெல்லாம் என்ன கூடுவானா இருப்பானாடா?
ஓ, நான் போய் சேட்பேட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து போறேன்.
கம்ப்ளைண்ட் கூட்டு வர போறேன்.
யாத்துக்கா
ஆர்மிக்கு வா, சேட்பேட்டு கிட்ட வா.
எதுக்கா சேட் பண்ணிட்டா உங்க ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்களே, ஏண்டா
ஆர்மிக்கு போய் வந்துடுறேன். அதான் நான் சேட்பேட்டில் போய் கம்ப்ளைண்ட், போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வரேன்.
எதுக்கா?
முந்தா நாள் ராத்திரி கரண்ட் ஆஃப் ஆச்சு. அந்த கரண்ட் ஆஃப் ஆன நேரத்துல எங்க பாட்டி யாரோ கருப்பு பை அடிச்சுட்டுக்கிறான். ஒரு வேளை இந்த ஆளா இருக்குமோ தான் யோசனை ஆகுது.
ஏமா அவங்க பாட்டி நீ கற்பழிச்சா?
யாருக்கா வயது நாடா?
அவங்க பாட்டி கற்பழிச்ச 99
99
உன் அக்கா பிளாட்டி. டேய், உன் பாட்டி 99 வயசானவங்களுக்கு கற்பு சும்மா பறி போவாதான் பூசணி போய் மாதிரி பொக்கு
இல்லாட்டி பக்கம் யோ
அப்படியே வச்சுக்கிறாத்த
போறீங்கடா. என்னத்தா?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது கரெக்டா.
கருப்பு பைய.
போன வாரம் அவங்க பாட்டி வயசுக்கு வந்துட்டான்.
டேய் காவலேன்,
ஓ
கொள்ளை அடித்து
நல்ல நாள் தான் அது.
ஏன் கொள்ளையடித்த?
ஏன்
இந்த உலகிலே எனக்கு நிகரான பணக்காரன்
ஒருவனுமே இருக்க கூடாதுடா.
ஒன்றும் தெரியல.
அத பாலாத்தன் துட்டுதான் வந்து உன்னாவோட ஆட்ட ஆடிங்கிறான்.
இப்ப இல்ல பேகாரம் வந்தானு வந்தான். அங்கே உனக்கு தேவையாகத்தான் எடுத்து மாட்டின்னு வர தானே.
என்ன
நிக்கிற இல்லைன்னியா? இப்பதான் சொல்றேன் நிக்கிற இல்லைன்னா
யாரா நிகர் போற? நீ சொன்னதுல இருந்து இதே மாதிரி சொல்லின்னு வர ஊரு ஊரா ஒத்தவன அந்த நிக்கிறே தச்சு போறது கிடையாடா.
எனக்கு தெரியும் நிக்கிற இல்ல.
பூரா பேரு பூமத்து வைக்கிட்டு சட்டி தானே போட ஆரம்பிச்சான்.
சார் அதை கூட அளவு பார்த்து எடுத்துன்னு வர வந்தா இன்னொன்னு ஏன் சொல்றேன் அது நிக்கிற இல்லைன்னா?
டேய்
ஓ
எனக்கு நிகரான பணக்காரன் இந்த உலகிலே ஒருவனுமே இருக்கக்கூடாது.
ஓ நிக்கிறா சரி.
அதனால் கொள்ளையடித்தேன், கோவிலை இடித்தேன். ஏன் டேய், ஆலயம் இருந்தால் உலக மக்கள் எங்கே சென்று வழிபடுவார்கள்?
ஏன்? ஓ ஆமா ஆமா, கோயில் தான் கும்பிடுவாங்க.
ஆலயம் இல்லாமல் தரமட்டமாக இடித்தா டேய்
யாரு இடிக்கிறானோ அவங்க தான் கும்பிடுவாங்க. ஓ
என்னையே அனைவரும் தெய்வமாக வணங்க வேண்டும்.
சரி.
அதனால் கோவில் இடித்தேன், காவலேன் பசுக்களை கொன்றேன்.
ஓய்
ஆலயத்திற்கும் குழந்தைக்கு பால் கொடுப்பது எது? டேய், அதனால் பசுக்களை கொன்றேன், சிசுக்களை சித்திரவதை செய்தேன்.
சரி. ஏன் என்ன பண்றா?
குழந்தை என்ன பண்ணு கேக்குற? வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டு.
ஆமா ஆமா, மொழியில கில்லணும், மொழியில கில்லணும்டா.
சிறு திரும்பா இருக்கும் போது என்னத்தா
ஏன்
டேய், சிறு துரும்பா இருக்கும் போதே முளைப்பில் கிள்ளி எறிய வேண்டாம்.
எல்லாம் சொல்லுவாங்க அதான். நான் சொன்னேன்.
அந்த போய் உங்க உக்காந்த கிள்ளிட்டு வா போய்.
ஏன் அதுல ஒண்ணுமே இல்லையா? கள்ளி பார்த்தேன் நான்.
ஏன் உன் பாப்பா அதுக்கு இல்லையா?
அதுலயும் ஒண்ணும் இல்லையா?
போடுறாங்க.
போயா.
டேய், அதனால் வளர்ந்து ஆளானா அது என்ன பண்ணா நம்மளையே எகுத்து நிக்கும்.
ஓ ஆமா, உங்க கெட்டி கூட போடும்.
வெட்டி போடும், எகுத்து நிக்கும் முதல்ல.
ஆமா, வா
அதனால வளர விடாத, அதை முதல்ல வெட்டி போடணும்.
ஆமா.
ஏய், அப்படியாக சாம்ராஜ்ய பட்டம், நானே அரசன், நானே கடவுள் என்று இந்த உலகிலே சாம்ராஜ்ய பட்டம் கட்டாண்டா.
ஓ சரி. ஏய் ஆமா சரி. ஆ
என்னை அழிக்க ஒருவனால முடியாது.
ஏய் ஆமா.
ஏன் எனக்கு ஒரு வரம்.
ஏன் என்ன என்ன வேணும்?
என்ன வரம்? என் 1000 சிரத்திலே யார் ஒருவன் என்னிடத்தில் வந்து யுத்தம் செய்து என் 1000 சிரத்தில் ஒரு சிரத்தை அறுக்கின்றானோ அறுக்கக்கூடியவன் கண்ணெதிரே மாண்டி விடுவான்.
ஏய் சரி. ஆமா. ஏய் அங்கே அவன் உயிர் போடும்.
அப்படி ஒரு வரம் இருக்க
சரி. ஓ
என்னிடத்தில் எவனாக யுத்தத்திற்கு வருவானா?
எந்த கம்நாட்டி வருவான்?
அல்லது வருபவன் திரும்பி போவானா?
ஏன் கண்ணையாட்டி வர சண்டைக்கா?
அவனா கட்டையடி கீசி விடுவான்.
சரி விடு.
டேய், இப்படிப்பட்ட வரம் இருக்க ஒருவனை யுத்தத்திற்கு வந்தவன் கிடையாது, வந்தவன் திரும்பி போனவன் கிடையாது.
ஏய் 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 ஓ
ஏய், என்னை அழிக்க வேண்டும் என்று ஒரு கம்நாட்டி போட்ட பையன் சங்காரம் கட்டினான்டா.
ஏய் யாரு அது?
ஏய், நாடோடி நாராயணன் இடையன் அடையன் கம்பிளியல் பலி வாங்கி உண்ணும் அபாது பாதா அடையன் கம்நாட்டி பேடி
ஓ ஏய் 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 ஆமா. ஏய் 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 யாரு அது?
நாராயணன் தான்.
கோவிந்தா கோவிந்தா.
கைத்த அறுத்து போடுவேன், சொல்லக்கூடாது வேற.
யாரா இது வேறயா?
ஆமாண்டா.
யாரா ஒரு ஆள் கோயில போடுங்க.
ஏய்
காலையில முண்டமா தான் போவீங்களா அப்போ?
காவலே, என்ன செய்தான்?
அத பாரு. ஏய் ஏய் நாராயண என்னென்ன
நாடோடி நாராயணன் இரண்டு அவதாரம் எடுத்தான். நரேன் நாராயணன் நரனை பார்த்து நாராயணன் கட்டளையிடுகிறான்.
நாராயண ஏய் ஏய் ஆமா.
என்னவென்று?
என்ன
நரன்
என்னடா அந்த ஆளு கேட்டிருப்பாரு அப்போ.
யாரா? நான் சென்று தானாசுர அரக்கனோடு யுத்தம் செய்தனானால் அவன் 1000 சிரத்திலே ஒரு சிரத்தை அழிப்பேன்.
சரி. ஏய் ஆமா சரி.
நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன
சமுத்திரத்திலே தவம் செய்ய வேண்டும்.
ஏய் சரி.
தவம் செய்து நான் அவன் சிரத்தை அறுத்து அவன் கண்ணெதிரே மாண்டு விட்டேனானா நீ ஓடி வந்து எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பி அனுப்பிவிட்டு நீ தானாசுர அரக்கனோடு யுத்தம் செய்ய வேண்டும்.
ஏய் ஏய் ஆமா ஆமா. சரி.
நான் சென்று சமுத்திரத்திலே தவம் செய்ய வேண்டும்.
ஏய் ஏய் ஓ
இப்படியாக ஏய் உண்டனுக்கு இறந்தால் என்பதற்கேற்ப படவா சோம்பேறி பசங்க, ஏய் என்னிடத்திலே முதலிலே யுத்தத்துக்கு வந்தவன் யாரு?
ஆமா. லக்காடி பசங்க. ஓய் ஏய் யாரு?
நரன்.
நானு.
நரன் ஓடி வந்து என்னுடைய 1000 சிரத்திலே ஒரு சிரத்தை அறுத்தான்.
ஏய் ஏய் அதுக்கு நரன்.
அறுபட்ட நரன் கண்ணெதிரே மாண்டு விட்டான்.
ஆமா
<laughs> ஓடி வந்தார். யாரு?
சரி.
நாராயணன்.
ஏய் ஓடி வந்து உயிர் கொடுக்க.
நாராயணன் ஓடி வந்து நரனுக்கு உயிர் கொடுத்து எழுப்பிவிட்டு நாராயணன் என்னோடு யுத்தத்திற்கு வருகிறான்.
ஏய்
நரன் சென்று ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரத்திலே தபம் செய்கிறான்.
சரி.
இப்படியாக ஆள் மாறி ஆள் மாறி ஆள் மாறி ஆள் மாறி பல வருட காலங்கள் போராடி என் 1000 சிரத்தில் 999 சிரமரத்தாண்டா.
ஆமா தோன்றாரு. ஏய் ஏய் சரி.
என் 2000 கரத்திலே 1998 கரமரத்தாண்டா.
ஏய் ஏய்
என் 2000 குண்டலத்திலே 1998 குண்டலமரத்தாண்டா.
ஏய் ஏய் ஒன்னு ஒன்னு ஏய் இரண்டு ஏய் அப்புறம்
மிஞ்சியது என்ன? சிரம் ஒன்று, குண்டலம் இரண்டு, கரம் இரண்டு, கவசம் ஒன்று, கால் இரண்டு. ஏய், சுயவடிவோடு நின்ற பார்த்த இனிமேல் இவனோடு யுத்தம் செய்தவனால் நம்மை அழித்து விடுவான்.
பூரா அதே தானே. சரி. ஏய் ஆமா. ஏய் என்ன
என்ன செய்த? குண திசையை நோக்கி ஓடினேன்.
அது நான் குணதிசைனா கிழக்கு.
கீழ் திசை, கிழக்கு திசை, கிழக்கு திசை நோக்கி ஓடினேன்.
சரி. ஏய் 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 ஆமா.
அதிகாலையிலே சூரிய நாராயணமூர்த்தி நல்லவர் தீயவர் என்று பாராமல் அனைவருக்குமே காட்சியளிக்கக்கூடிய 1000 கரமுடி ஆதித்த பகவான் சூரிய நாராயணமூர்த்தி காலடியிலே அபயமையா என்று வேண்டாம்.
ஏய் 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 எங்க வருவா பையா?
யாரா?
அவர் பார்த்திருப்பாரியா உன்ன அந்த இடத்த மகள்தான்.
சூரிய நாராயணமூர்த்தி காவலேன் என்னை ஓர் அமலக்கனியாக்கி அவருடைய குச்சிக்குள்ளே போட்டுக் கொண்டார்.
ஏய் சரி.
அமலக்கனினா
ஏய் என்ன அமலுக்கு
நம்மளுக்கெல்லாம் மகாராஜா ஒரு முலாம் பயமா இருக்குமா?
அமலக்கனினா என்ன?
அமல கிடையாது. என்ன என்ன அமலுக்கு என்ன என்ன ஏன் மிளகார என்னடா
மேல உட்கார்ந்து சொன்னேன்.
ஏ முலாம் பயமா இருக்குடி.
அதுதான் வச்சுக்கிறேன்.
காவலேன் அமலக்கனி என்றால் நெல்லிக்கனி.
நெல்லிக்கனி
நெல்லிக்கனியினுடைய மகத்துவம் தெரியுமா?
எப்படி ஆனா விடு.
ஏய், அதெல்லாம் இல்ல, சொல்லியே ஆகணும்.
ஏய் சரி சொல்லு.
நல்லவருடைய வார்த்தை எட்டிக்கனி போன்று துவர்ப்பும் கசப்பும் ஏற்படும்.
ஆமா கசக்கம். சரி.
தீயவருடைய வார்த்தை செங்கரும்பு போன்று தித்திக்கும்.
சித்திக்கோ. ஏய் ஏய்
முதல்ல கரும்பை சாப்பிடும் போது எப்படி இருக்கும்?
ருசியா டேஸ்டா தான் ஆமா.
ருசியா இருக்கும். அது உண்ண பிறகு
அது என்ன பண்ணுது? சுகர் வருது, அது வருது, கண்ணா மண்ணான்னு வருது.
டேய் உடம்புக்கு பல வியாதிகளை தரும், இருமல் தரும்.
ஏய் சுகர் வருது இல்ல. ஏய் ஆமா.
அதனால தீயவருடைய வார்த்தை எப்படி தெரியுமா?
எப்படி?
முதல்ல கேட்கும் போது சிரிப்பா இருக்கும், நல்ல மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆமா. சரி. ஆமா.
அதை கேட்டு நீ வழி நடப்ப.
ஏ வாடா, ஒரே ஒரு பீர் குடிச்சு ஆமாடா.
சரி, கேள்றா. அதன் பிறகு எப்படி இரும்பலம் பல வியாதி தருதோ அந்த மாதிரி நீ படாத கஷ்டத்தை அனுபவிச்சே தீரணும்.
ஏய் சரி.
அது செங்கரும்பு போன்று இருக்கும் தீயவருடைய வார்த்தை.
ஆமா.
நல்லவருடைய வார்த்தை முதல்ல கேட்கும் போது அந்த நெல்லிக்கனி சாப்பிடும் பாரு, அந்த மாதிரி துவர்ப்பம் கசப்பம் தரும்.
ஏய் ஆமா. ஏய் ஏய்
நெல்லிக்கனி சாப்பிட்ட பிறகு எப்படி உடலில் இருக்கக்கூடிய பல விதமான குணத்தை வியாதியை போக்கக்கூடிய குணமுடையது.
ஏய் எப்படி ஆமா.
அதை போன்று நல்லவருடைய வார்த்தை முதலிலே கேட்கும் போது கசப்பா இருக்கும்,
ஏய் ஏமா ஏமா ஏன் உங்களுக்கு பல்லது வேற?
கம்மன் தான் வாங்கலாமா?
ஏய் ஆமா.
மன கஷ்டத்தை தரும். எப்படி அதை போன்று நெல்லிக்கனியாக என மாற்றி அவருடைய புத்திக்குள்ளே போட்டுக் கொண்டார்.
ஏய் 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 சரி.
ஏய் ஓடி வந்தான் நாசு யாரு?
ஓ ஏய் நாராயணன்.
நாராயணன். சூரியதேவா தானாசோர அரக்கன் நீ பையாக வந்தானே, எங்கே எங்கே என்று கேட்டான்.
ஏய் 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 ஏய்
சூரியதேவன் என்ன உரைத்தார்?
ஏய்
இத்தோடு முடிந்து விட்டது திரேதா யுகம்.
இந்த யுகம்.
அடுத்த யுகம் துவாபர யுகம் பிறக்கும்.
ஏய் ஆமா.
அங்கே இந்த தானாசுர அரக்கன் கர்ணனாக பிறப்பான்.
ஏய் ஏய்
இங்கே நின்ற யுத்தத்தை மிகுதியான யுத்தம்.
ஏய் அங்க போய் புடிங்கடா சண்டை அங்க சொல்லிருப்பாரு.
இதுவாட வார்த்தை இல்ல, இதுதான் சபையில பேசுற வார்த்தையான்னு கேக்குறேன்.
அந்த அதுமே பேச விட மகராஜா சொல்லி குடியா, எனக்கு தெரியாதுங்க.
காவலன், இங்க நின்ற மிகுதியான யுத்தத்தை அங்கே வைத்துக்கொள் என்று உரைத்தார் சூரியதேவன்.
ஓ ஆமா ஆமா. ஏய் சரி.
அத்தோடு முடிந்தது என்ன யுகம்?
என்ன யுகம்?
இந்த தானாசுர அரக்கன் கர்ணனாக பிறப்பான்.
ஆமா.
நீயோ நரநாராயணன் அர்ஜுனன் கிருஷ்ணனாக பிறந்து மிகுதியான யுத்தத்தை அங்கே வைத்துக்கொள் என்று உரைத்தான்.
சரி. வைத்துக்கோள்.
அத்தோடு முடிந்தது
அந்த யுகம்.
அடுத்த யுகம் துவாபர யுகம்.
சரி.
முன் யுகத்தில் நான் என்ன வேலை செய்தான்?
கெட்ட வெள்ளம் கோயில் இட்டா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிற.
இவனா பாவி என்ற ஈவான பெயரெடுத்த.
ஆமா
அதற்கு பரிசுத்தமாக இந்த துவாபர யுகத்தில் என்ன வேலை?
ஆமா. என்ன
நான் கேட்ட போதோலா
நீ
ஆடா வாத்த
அவனா பாவி அக்கிரமகாரன் அதர்ம வேலை செய்தான் என்ற
ஆமா
ஏம்பா
என்ற ஈவான பெயரை எடுத்தேன். அதற்கு பரிசுத்தமாக இந்த துவாபர யுகத்திலே யார் வந்து எந்த நேரத்திலும் எப்பொருளை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் வாரி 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 கொடுத்ததால் கொடுத்ததால் கொடைவள்ளல் பெயர் கர்ண மகாராஜா.
ஆமா சரி கொடைவள்ளல் ஆகட்டும்.
கொடைவள்ளல் கர்ண மகாராஜா.
ஆமா, என்ன பேர்?
உன் யுகத்தில் தானாசுர அரக்கன் நீண்ட அபிதானம் எப்படி தெரியுமா?
அரக்க ஒன்னா சேர்த்தோம். எப்படி?
தானாசுர கொடைவள்ளல் கர்ண மகாராஜா. என்ன என்ன வேர்னு சொல்றா டே சாட்டா சொல்றா படுபாவி காவலேன்.
உன் ஏரியா என்ன பண்றது? என்ன மகாராஜா நீ
அப்படி இருந்தாலும் ஏய், என்னை இந்த ராஜ சபைக்கு அது சீக்கிரமாக அழைத்தது யாரா
ஏய் ஓ ஏய் உன் தம்பி ஏய்.
சென்று அண்ணா கர்ணபூபதி வந்ததாக அறிக்கிற போடா.